யோவான் 16:33, அப்போஸ்தலர் 14:22.
என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார்.
சீஷருடைய மனதை திடப்படுத்தி விசுவாசத்திலே நிலைத்திருக்கும்படி அவர்களுக்கு புத்தி சொல்லி, நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னார்கள்.
வாசிக்க கேட்டதான வசன பாகமானது ஆண்டவராகிய JESUS CHRIST அப்போஸ்தலர்களை, சீஷர்களை, அவருடைய ஜனங்களை திடப்படுத்தக்கூடியதான ஒரு காரியம். அடுத்த கட்டம், அவராலே பலப்படுத்தப்பட்டதான அந்த அப்போஸ்தலர்கள் மற்ற ஜனங்களுக்கு அவர்கள் திடப்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காக கொடுக்கக்கூடியதான ஒரு உபதேசம். ரெண்டுமே உபதேசங்கள், ஆனால் ஒரே காரியத்தை மையமாக வைத்தது. ஆண்டவராக JESUS CHRIST சொல்லுகிறார், உங்களுக்கு இந்த உலகத்திலே உபத்திரவம் உண்டு என்று சொல்லிவிட்டார். உபத்திரவம் இல்லாத ஒரு அனுபவம் அல்ல, உபத்திரவம் உண்டு, கஷ்டங்கள் உண்டு, சோதனைகள் உண்டு, வேதனைகள் உண்டு. உபத்திரவம் இல்லாத ஒரு வாழ்க்கை உங்களுக்கு தருவேன் என்று தேவன் வாக்கு பண்ணவே இல்லை. உபத்திரவம் இல்லாத ஒரு வாழ்க்கை, உபத்திரவமே இல்லாத ஒரு வாழ்க்கை உங்களுக்கு தருவேன் என்று அவர் என்ன செய்யல, வாக்கு பண்ணவே இல்லை, வாக்கு பண்ண போறதும் இல்லை. ஆனால் உலகத்தை நான் ஜெயித்தேன் என்று சொன்னார். அவருக்கு உபத்திரவம் இருந்தது, சோதனைகள் இருந்தது. எப்படி ஜெயித்தார்? மரித்து தான் ஜெயித்தார். சரீரத்தில் யாருமே கை வைக்கவில்லையா? கை வைத்தார்கள். எந்தெந்த விதத்திலெல்லாம் கொடுமையாக சித்திரவதை அனுபவிக்க முடியுமோ எல்லாவற்றையும் அனுபவிக்க ஒப்பு கொடுத்தார். அப்படியானால் எப்படி ஜெயித்தார்? மாம்சத்தின் கிரியைகள் வெளிப்படவில்லை, மாறி சண்டை போடவில்லை, மாறி அடிக்கவில்லை, எல்லாவற்றையும் சகித்தார். மரணம் தான் அதற்கு தீர்வு என்றால் மரணத்திற்கும் தன்னை ஒப்பு கொடுத்தார். உபத்திரவங்கள் உண்டு. ஒருவேளை இந்த நேரம் நாம் காக்கப்பட்டிருக்கலாம், ஆனா இதை பெரிய ஜெயமாக கொண்டு இருக்கக்கூடாது. அதான் என்னுடைய நோக்கம். ஏன்னா அப்போஸ்தலனாகிய பவுலை தரதரன்னு இழுத்தாங்க. அவர் வேதத்துல இருக்குது, நான் நிர்வாணியா இருந்தேன் என்று அநேக தடவை. அப்படியானால் உடம்புல போட்டிருக்க ஒரு துணியும் விடலை, எல்லாம் கிழிச்சு எடுத்துட்டாங்க, அடி தாறுமாறா கொடுத்தாங்க. செத்து போனானே நினைச்சுக்கிட்டாங்க. தர தரன்னு இழுத்து தெருக்கு வெளியில இருக்கக்கூடிய ஊருக்கு வெளியில போடுறாங்க. உபத்திரவம். அவர் ஆண்டவர்கிட்ட முறுமுறுக்கல, கேள்வி கேட்கல, ஏன் உம்முடைய உம்மால் உம்முடைய வல்லமையான செயலினால் என்னை அணுகாம உங்களை பாதுகாக்க முடியுமே. கெத்செமனே தோட்டத்தில் ஆண்டவராக JESUS CHRIST நெருங்க வரும்போது யாருமே கிட்ட நெருங்க வர முடியல, எல்லாரும் பின்னிட்டு விழுந்தார்கள் இருக்கு. அந்த வல்லமையை எனக்கு தரக்கூடாதான்னு சொல்லி பவுல் அப்போஸ்தலர் கேட்கல. உபத்திரவம் உண்டு. தானியேலை பாதுகாத்தார், அவங்களுடைய நண்பர்களை பாதுகாத்தார். ஆனா அதே போல எல்லாருக்கும் பாதுகாப்பு கிடைக்குமா? கிடைக்காது. புதிய ஏற்பாட்டு ஊழியத்துல அப்படிப்பட்ட பாதுகாப்பு மிகவும் குறைவாகவே இருந்தது.
பேதுருவை சிறைச்சாலையிலிருந்து பாதுகாத்தார். காரணம் என்ன? யாக்கோபுவை போல முதல்லையே பேதுரு கொல்லப்பட்டிருந்தால் சபை வளராது என்பதற்காக மாத்திரம்தான் முதல்ல பாதுகாத்தார். ஆனா அதன் பிறகு அவருடைய வாழ்க்கையை பாருங்கள், பரிதாபமான முடிவு. அதனால யாருமே சரி உபத்திரவம் வந்தது பாதுகாக்கப்பட்டு விட்டோம், இன்னும் பாதுகாக்கப்படுவோம் என்கிறதான ஒரு எண்ணம் மாத்திரம் இருக்கக்கூடாது. உபத்திரவம் நமக்கு உண்டு, அது இனி போக போக இன்னும் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா அந்த உபத்திரவம் வரும்போதுதான் அதிகமாக ஜெபம் உண்டு. உபத்திரவத்துல இருந்து உங்களை காப்பாருன்னா வேதத்தில் எங்குமே வாக்கு தரல. உபத்திரவம் உண்டு. ஒருவேளை இந்த நேரத்துல காப்பாத்தினார், ஆனா அடுத்த நேரம் எல்லாத்திலும் ஜெயம் கிடைக்குமான்னா எனக்கு தெரியாது. ஏன்னா பவுலப்போஸ்தலோட சட்டை கிழிஞ்சிச்சு அப்படின்னு அர்த்தம் என்ன? அடிச்சாங்க. எது வரைக்கும் அடிச்சாங்க? சாகிற வரைக்கும் அடிச்சாங்க. செத்துதான் விழுந்தார். பிறகு தேவன் உன்னை உயிரை கொடுத்தார். அப்ப உபத்திரவங்கள் நமக்கு உண்டு, நெருக்கங்கள் நமக்கு உண்டு. ஆனா இந்த உயிர் போகிற வரைக்கும் நம்ம எப்படி இருக்கணும்? உறுதியா இருக்கணும்.